காலேஜ்க்கு வந்து சில பொண்ணுங்க வந்து சாரீலாம் கட்டிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி கட்டிட்டு போகும்போது ஒரு பொண்ணோட செஸ்ட் வந்து ஒருத்தர் பிடிச்சிட்டாரு. அதை இன்னொருத்தர் பார்த்துட்டாரு. அந்த பொண்ணு என்ன பேசுறதுனே தெரியாம அழறாங்க, ரொம்ப அழறாங்க.
கிட்டத்தட்ட ஒரு 7 மணி தான் இருக்கும். அப்போ வந்து ஆப்போசிட்ல வந்த ஒரு பையன் வந்து அவளோட செஸ்ட்டை பிடிச்சி இழுத்துட்டு போறான். யாருமே அங்கே சுற்றி இருக்க யாரும் வந்து அந்த கேள்வி ஒருத்தருமே கேட்கல.
பெண்களுடைய அழகு வந்து வெறும் அவங்களுடைய மார்பகங்கள்ல மட்டும் தான் ஒளிஞ்சிருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க நிறைய பேரு.
உமன்ஸ்க்கு வந்து ஃப்ரீடம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீடம் வந்து கிடையாது.
எங்க ரிலேட்டிவ் ஒருத்தர் வந்திருந்தாரு. அவரோட கை பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வந்து என்னோட செஸ்ட்ல வச்சு ப்ரெஸ் பண்ணாரு. நான் தெரியாம பண்றாருன்னு தட்டி விட்டேன்.
பஸ்ல ஏறலான்ட்டு முதல் கால் எடுத்து வைக்கிறேன். ரைட் சைட்ல இருந்து ஏதோ ஒரு கை வந்து என் பிரஸ்ட்டை பிடிக்கிறாங்க. இப்ப நான் எனக்கு தெரிஞ்ச முதல் அபியூஸ்னு நான் சொல்றேன். ஆனா அந்த நேரத்துல அது அபியூஸ்னு கூட எனக்கு தெரியாது. கையெல்லாம் நடுங்குது இப்ப சொல்லும்போது கூட.
பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல வந்துட்டு நிம்மதியா ஒரு எங்கேயாவது லாங் டிராவல் போனா நிம்மதியா கண்ணை மூடி தூங்க முடியறது இல்ல. எங்கேயாவது கண் அசந்தாவே யாராவது தொட்டுருவாங்க, யாராவது தொட்டுருவாங்க, யாராவது தொட்டுருவாங்க.
இப்போ இன்னைக்கு விமன்ஸ் டேன்னு சொல்லிட்டு நம்ம செலிப்ரேட் பண்றாங்க. ஆனா அந்த விமன்ஸ்க்கு ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது? ஆண்கள் சமுதாயத்துல இந்த பெண்களால வாழவே முடியாதா?
இப்ப நிறைய பெண்கள் அதை போல்டா வீடியோ எடுத்து அவங்கள அந்த மாதிரியான ஆட்களை எக்ஸ்போஸ் பண்றாங்க. அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஸோ வார்த்தைகள், செயல்கள் எல்லாமே இந்த மாதிரி விஷயம் வந்துட்டு ஒரு பொண்ணு சொன்னா அவளுக்கு கரெக்டா கிடைக்கணும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
எனக்கு ஒரு 13 வயசு இருக்கும். நான் 8th standard படிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் நமக்கு எந்த அளவுக்கு மெச்சூரிட்டி இருக்கும்னு தெரியாது. நான் சொல்கிறது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, 12, 13 வருஷத்துக்கு முன்னாடி கூட இருக்கலாம். ஸோ எனக்கு எக்ஸாக்டாக நம்பர்ஸ் தெரியல. ஒரு ஆங்கராக இருந்தும் எனக்கு லைக் நான் இவ்வளோ ஹெசிடேட் ஆகுறேன், எனக்கு இந்த விஷயத்த சொல்லும்போது கை கால்லாம் நடுங்குது அப்படின்னா நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். My abuse story. 13 வயசில் என் ஃபேமிலியோட நாங்கள் பீச்சுக்கு போயிருக்கோம். அண்ணா ஸ்கொயர் பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்போம் எல்லாருமே. பீச்சுக்கு போயிட்டு தண்ணியிலலாம் விளையாடிட்டு ட்ரெஸ் எல்லாம் ஈரமாக இருக்குது, வந்து பஸ்ஸில் ஏறலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ தான் ஒரு பஸ் வருது. பஸ்ஸில் ஏறலான்ட்டு மொதல் கால் எடுத்து வைக்கிறேன். எனக்கு முன்னாடி என் அம்மா, என் அக்காலாம் ஏறிட்டாங்க. என் பின்னாடி என் அப்பா நிற்கிறாரு இந்த சைடில், என்னோட ரைட் சைடில் நினைக்கிறேன், லெஃப்ட் சைடில். ரைட் சைடில் இருந்து ஏதோ ஒரு கை வந்து என் பிரஸ்ட்டை பிடிக்கிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த கையை தட்டி விடுறேன். தட்டி விட்டுட்டு அந்த ஸ்டெப்ஸ் மேலே பஸ்ஸில் ஏறுறதுக்காக அந்த ஸ்டெப்ஸில் இப்படி கையில் பிடிக்கிற இடம் இருக்கும்ல, அந்த இடத்த பிடிக்கிறேன். திரும்பவும் அந்த கை வந்து என் பிரஸ்ட்டை பிடிக்குது. நான் முதல்ல தெரியாமல் பட்டுருச்சு கை அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் 2வது முறை, 3வது முறை நான் தட்டி விட்டும் போதும் 3 முறை தொடர்ந்து அந்த கை என் மேலே பட்டுச்சு. அப்போ தான் நினச்சேன் அது இன்டென்ஷனலாக பட்டுச்சு, வேணும்ன்ட்டே வைக்கணும்னு வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. என் வாழ்க்கையில் நடந்த எனக்கு தெரிஞ்ச முதல் அப்யூஸ். இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச முதல் அப்யூஸ்னு நான் சொல்கிறேன். ஆனால் அந்த நேரத்தில் அது அப்யூஸ்னு கூட எனக்கு தெரியாது.
ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு மெச்சூரிட்டி கிடையாது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய பசங்களுக்கு வேணா 8வது படிக்கும்போது 13 வயசுல ஸ்மார்ட் ஃபோன் கையில இருக்கலாம். அவங்க யூடியூப், இன்ஸ்டாகிராம்லாம் ஈஸியாக அக்சசபிள் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா அவங்களுக்கு மாறி இருக்கலாம். ஈஸியாக ஸ்மார்ட் ஃபோன்ஸ் யூஸ் பண்ண கற்றுக்கிட்டு இருந்திருக்கலாம். ஏன்னா அந்த டைமில் ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல. வெறும் பட்டன் ஃபோன் தான். அந்த ஒரு சூழல்ல எனக்கு குட் டச் எது, பேட் டச் எதுன்னு யாரோ சொல்லி தரல. எனக்கு அதை பற்றி தெரியவும் தெரியாது. இதை அம்மா கிட்ட சொல்லலாமா, அப்பா திட்டுவாரா, நம்மளை தப்பா நினைச்சிருவாங்களா அப்படின்ற ஒரு பயம் தான் எனக்குள்ள இருந்துச்சு. கையெல்லாம் நடுங்குது இப்போ சொல்லும்போது கூட. இது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லையே அப்படின்ட்டு நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம். ஆனால் அந்த இடத்துல இது தப்பா சரியான்னு தெரியாம அதை தட்டி விட்டுட்டு அதை நான் கடந்து போகிற சூழல்ல தான் அன்னைக்கு என்னுடைய மெச்சூரிட்டி இருந்துச்சு. கொஞ்ச நாள் கழிச்சு தான், கொஞ்ச நாள் அப்படிங்கிறது கொஞ்சம் வருஷங்கள்னு கூட வச்சுக்கலாம், பல வருஷங்கள் கழிச்சு தான் அப்யூஸ்னா என்ன அப்படிங்கிறத படிக்கும்போது எனக்கு அதை பற்றின ஒரு புரிதல் வந்துச்சு. அப்போ தான் இந்த மாதிரியான விஷயங்கள் மனசுல காயமா வடுக்களா மாறி இருக்கக்கூடிய விஷயங்களை நான் யோசிச்சு பார்க்கும்போது தான் நமக்கும் அப்யூஸ் நடந்திருக்குல்ல அப்படின்ற ஒரு விஷயம் டக்குன்னு ஃப்ளாஷ் ஆச்சு.
செகண்ட் இயர் காலேஜ் படிக்கிறப்போ மார்னிங் காலேஜ் போகிற டைமு. ஸோ பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்றுட்டுருக்கேன். செம்ம கூட்டம். பஸ் எப்போ வரும் அப்படின்னு பார்த்துட்டு டைம் ஆகுது அந்த மட்டும் தான் பார்த்துட்ருக்கேன். பஸ் ஏறதுக்கு நின்றுட்டுருக்கேன். என் பின்னாடி ஏதோ கூட்டம், லேடிஸ் தான் நின்றுட்டு இருந்தாங்க. நானும் அங்கே தான் நின்றுட்டுருக்கேன். பின்னாடி ஏதோ என்னை யாரோ உரசுற மாதிரி இருக்குன்னொடனே, என்னடா ஏதோ உரசுற மாதிரி, யாராவது நம் கூட இருக்க ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் பார்த்தா, ஆனால் அது ஒரு டிஸ்டர்பன்ஸ் தெரியும்ல, நம்ம நார்மலாக உரசுறதுக்கும் வேற மாதிரி ஒரு உரசுறதும் ஒரு இருக்கும் இல்லையா? அந்த உரசல் வந்து வேற மாதிரி இருந்துச்சு. எனக்கு அப்பதான் உணர்ந்துட்டு டக்குன்னு திரும்பி பார்க்குறேன். பார்க்கறதுக்கே நியூடா ஒருத்தர் நிக்கிறாரு. பைத்தியக்கார மாதிரி இருக்கான் அவனை பார்க்கறதுக்கே. அவனை பாவம்னு நினைக்கிறதா இல்லை அவனை எப்படி நினைக்கிறது எனக்கு சத்தியமா தெரியல. அந்த டைம் இதுக்கும் நான் ஜேர்னலிசம் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் தான். ஆனால் அதை எப்படி ஃபேஸ் பண்றதுன்றது சத்தியமா தெரியல. சுத்தி அத்தனை பேர் இருக்காங்க, ஆனா யாருமே ஒரு வார்த்தையும் கேட்கல. எனக்கு அதுதான் அந்த இடத்துல அப்படியே பேச்சே வரல எனக்கு. பஸ் வருது போகுது ஏறுறது கூட எனக்கு தெரியல. ஒரு மாதிரி ஸ்டாப் ஆகி நின்னுட்டேன். எனக்கு அதுல இருந்தே அந்த மாதிரி ஒரு உருவத்துல யாராவது ஒருத்தவங்க பைத்தியக்காரத்தனமாவோ இல்ல ஒரு மாதிரி இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் பாக்குறப்போ பாவம்னு நினைக்கிறதே எனக்கு தோணல. அது எப்படி சொல்றது, அவங்கள பார்த்தாலே அந்த ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும் எனக்கு இன்னுமே. என்னதான் அது நம்ம ஸ்கூல்லையோ இல்ல காலேஜ்லயோ நம்ம அதெல்லாம் படிச்சு என்னதான் பார்த்தாலுமே நமக்குன்னு நடக்கும் போது அது அந்த இடத்துல பேசவே தோணாது. ஸோ நான் ஃபேஸ் பண்ண அப்யூஸ்னா அது ஒன்று. தென் டெய்லி ரெகுலராக பஸ்ஸில் நடக்கிறது நிறைய நடக்கும். எனக்குன்னு இல்லை, நிறைய பெண்கள், நிறைய பேர் நான் பார்ப்பேன். ஒரு வாட்டி என்ன ஆச்சுன்னா, ஒரு வாட்டி பஸ்ஸில் வந்து காலேஜ்க்கு வந்து சில பொண்ணுங்க வந்து சாரீலாம் கட்டிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி கட்டிட்டு போகும்போது ஒரு பொண்ணோட செஸ்ட் வந்து ஒருத்தர் பிடிச்சிட்டாரு. அதை இன்னொருத்தர் பார்த்துட்டாரு. அந்த பொண்ணு என்ன பேசுறதுனே தெரியாம அழறாங்க, ரொம்ப அழறாங்க. ஏன் இந்த பொண்ணு அழுது அப்படின்னு பார்த்தா அந்த பொண்ணுக்கு எதுவுமே பேச வார்த்தையே வரல. ஸோ அந்த டைம்ல ஒரு பொண்ணால எதுவுமே பேசவே முடிய மாட்டேங்குது. நீங்க எல்லாருமே கேட்பாங்கல்ல, ஏன் சொல்ல மாட்டியா, கேட்க மாட்டியா அப்படின்னு. அந்த டைம்ல எல்லாருமே பிரேக் டவுன் ஆவாங்கல்ல. ஸோ பேச முடியல.
எனக்கு ஒரு 15 வயசு இருக்கும். வீட்ல இருந்தேன். 15 வயசுலலாம் நம்ம எப்படி இருப்போம்? அழகா சின்னதா, எதுவுமே எந்த விவரமும் தெரியாம இருப்போம். ஏஜ் அட்டெண்ட் பண்ணிட்டேன். பண்ணி ஒரு 4 to 5 மந்த்ஸ்க்கு அப்புறமா வீட்ல இருக்கேன். லீவ் டைமு. ஸோ வெளியில எங்கேயோ போகிறதுக்கு ஜாலியா ரெடி ஆயிட்டுருக்கேன். எங்க ரிலேட்டிவ் ஒருத்தர் வந்திருந்தாரு. இந்த விஷயம் நடந்தது எங்க வீட்ல. அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு வீட்ல ஏதோ போய் குடுக்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நானும் போய் குடுக்குறேன். அவங்க வந்து என்னை இப்படி உட்காரதா சொன்னாங்க. அவர் ஆக்சுவலா வந்து நான் அவங்கள நம்பி தான் நம்ம அவங்க பக்கத்துல உட்கார்றோம். அவரோட கை பார்த்தீங்கன்னா, எடுத்துட்டு வந்து என்னோட செஸ்ட்ல வச்சு பிரஸ் பண்ணாரு. நான் தெரியாம பண்றாருன்னு தட்டி விட்டேன். மறுபடியும் அந்த மாரி பண்ணாரு. நான் அந்த இடத்த விட்டு வெளியில வந்துட்டேன். நம்ம வீட்டுக்கு வராங்க. நமக்கு நம்மளோட ரிலேஷன் ஒருத்தவங்க. நம்ம வீட்ல இருக்கிற இடத்துலயே இந்த மாரி பண்றாங்கன்னா எப்படி? எனக்கு புரியல. அதாவது நம்ம வீட்ல கூட இந்த மாரி ஒரு செக்யூரிட்டி நமக்கு இல்ல. நம்ம வீட்ல இருக்கோம், நம்ம சேஃபா இருக்கோம்னு நெனச்சு தான் நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு இருக்கோம். ஒரு சின்ன இப்போ ஒரு 15 வயசுல என்ன விவரம் இருக்கும்? என்ன மனநிலை இருக்கும்? எப்படி இதெல்லாம் வந்து கரெக்ட்டா, தப்பான்னு எப்படி புரியும் நமக்கு? ஏதோ ஓகே. ஏதோ ஒரு மைண்ட் இருந்தனால தான் அந்த அந்த டைம்ல நான் இருந்தேன். நானும் இப்ப நெறைய விஷயம் நம்ம பார்த்துட்டுருக்கோம். ஸோ எவ்ளோ விஷயம் நடக்குது. இப்ப ரீசென்ட்டா நெறைய கேஸஸ்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப இதெல்லாம் யோசிக்கும்போது, அந்த டைம்ல வந்து நான் அத தட்டி விட்டது வந்து நல்லதா, கெட்டதான்னு எனக்கு சொல்ல தெரியல. இந்த மாரி எங்க இருந்துங்க வராங்க? இப்போ இன்னைக்கு விமென்ஸ் டேன்னு சொல்லிட்டு நம்ம செலிப்ரேட் பண்றாங்க. விமென்ஸ் தான், மகளிர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அந்த விமென்ஸ்க்கு ஏன் இந்த மாரிலாம் நடக்குது? இந்த ஆண்கள் ஏன் இப்படி இருக்காங்க? ஆண்கள் சமுதாயத்துல இந்த பெண்களால வாழவே முடியாதா? இது கண்டிப்பா ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. இது ஒரு தடவ இல்ல. இந்த மாரி நெறைய தடவ நெறைய பெண்களுக்கு நடந்திருக்கு. எனக்கே பல தடவ நடந்திருக்கு. எல்லா பெண்களாலயும் இந்த விஷயத்த பத்தி வாய தொறந்து நம்மளால சொல்ல முடியாது. வீட்ல சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. இப்ப இருக்க சூழ்நிலையில வந்து எல்லாமே கெட்டுப்போச்சு.
வெளிய வந்து நம்ம வீட்ட விட்டு வெளியில வீட்லயே நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இல்லன்னும்போது, வீட்ட விட்டு வெளிய நம்ம எப்படி நம்பிக்கையா வெளிய வர முடியும்?
இன்னைக்கு வந்து women's day ஓகேவா? ஸோ காலையில் எந்திரிச்சோடனே இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் ஸோ நிறைய பேர் வந்து இன்னைக்கு உமன்ஸ் டேக்கு வந்து விஷஸ் சொல்லி, அது யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ரொம்ப விஷ் பண்ணி have daughter, mother, wife அப்படின்னு சொல்லி ரொம்ப செலிப்ரேட் பண்ணி வந்து மார்னிங் வந்து ஸ்டேட்டஸ் பார்த்தேன். ஸோ ஸ்டேட்டஸ் பார்த்தது ஓகே. ஸோ இது ஒரு ஷேடு, ஐ மீன் உமன்ஸை வந்து ரொம்ப செலிப்ரேட் பண்ணுற மாதிரியான ஒரு ஷேட்ஸ் வந்து காலை. ஸோ இதே மாதிரி இதோட ஆப்போசிட் ஒரு ஷேட் வந்து ஒரு 1 வீக் பிஃபோர் வந்து இன்சிடென்ட்ஸ் நடக்குது. ஸோ அப்போ வந்து நைட் என்னன்னா, எல்லா மீடியாவும் வந்து ஒரு பெண்ணை வந்து அப்யூஸ் பண்ண ஒரு நியூஸை வந்து எல்லா மீடியாவும் கவர் பண்ணிட்டாங்க. என்ன அந்த நியூஸ் அப்படின்னா, ஒரு பொண்ணு அவளோட தங்கச்சி இவங்க ரெண்டு பேரும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 மணி தான் இருக்கும். அந்த ரோட்டில் நடந்து போகிற டைம் வந்து 7 மணி தான் இருக்கும். அப்போ வந்து ஆப்போசிட்டில் வந்த ஒரு பையன் வந்து அவளோட செஸ்ட்டை பிடிச்சி இழுத்துட்டு போகிறான். ஐ மீன் மோஸ்ட்டாக பசங்க பேக் தட்டுவாங்க, அது மோஸ்ட் ஆஃப் அதை யூஸ் ஒரு த்ரோ அவே மாதிரி தூக்கி போட்டு அது. ஆனால் இதுன்றப்போ ரொம்ப சென்சிட்டிவ். ஸோ அப்படி பண்ணப்ப யாருமே அங்கே சுற்றி இருக்க யாரும் வந்து அந்த கேள்வி ஒருத்தருமே கேட்கல. அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு எவனும் வந்து கேட்கல, ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு அவனையும் கேட்கல. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த சொசைட்டி வந்து ரொம்ப ஒரு ஒஸ்டான ஒரு இதில் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அந்த பொண்ணு மட்டும் இல்லாமல் நிறைய பஸ்ஸில் நடக்கிற அப்யூஸு, தேட்டரில், ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நிறையா இருக்குது. பட் இதை கேட்க வந்து யாருமே இந்த சொசைட்டியில் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதே அட் the same time இதை ஒரு பொண்ணு போய் யார்கிட்ட சொல்லுவா? பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னால் அதை பேரண்ட்ஸ் எப்படி வந்து டேக் ஓவர் பண்ணுவாங்கன்னு தெரியாது.
ஸோ அப்யூஸ் இந்த ஒரு வேர்டை வந்து கிராஸ் பண்ணாம எந்த ஒரு பெண்ணாலையும் இந்த சொசைட்டில வந்து வாழவே முடியாது அப்படின்றது நிதர்சனமான ஒரு உண்மையா இருக்குது. இது என்னோட ஃப்ரெண்டோட ஸ்டோரி. ஸோ ஒரு பொண்ணு அப்யூஸ் பண்ணப்பட்டுட்டா அப்படின்ற ஒரு விஷயத்த தன்னோட தாய்கிட்ட கூட சொல்ல தயங்கும் போது தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஈஸியாக ஷேர் பண்ணிட முடியுது. ஏன்னா அவங்களும் அந்த மாதிரி ஒரு விஷயத்துல பாதிக்கப்பட்ட ஒரு பர்சனா இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நான் கேட்ட ஒரு உண்மையான ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தா, என்னோட ஃப்ரெண்டு அவ வந்துட்டு ஒரு 11th standard படிச்சுட்டு இருக்கா. 11th standard படிச்சுட்டு இருக்க டைம்ல அவங்க வீட்டுக்கெல்லாம் ரிலேட்டிவ் வராங்க. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வந்து போயிட்டு இருந்துச்சாம். அந்த டைம்ல வந்துட்டு சின்ன வீடு, ஒரு 1 BHKன்னு வச்சுக்கலாமே. ஸோ அந்த சின்ன வீட்டில் வந்துட்டு நிறைய கெஸ்ட்லாம் வராங்க, அவங்க அகாமடேட் பண்ணணும். ஸோ நான் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அங்கே எங்கே தூங்கணும் எழுந்திருக்கணும் அப்படின்றப்போ வந்துட்டு ஒரு நாள் நைட்டு அவள் தூங்கிட்டு இருக்கும்போது அவளையே அறியாம ஏதோ ஏதோ சம்திங் யாரோ டச் பண்றாங்க அவளை. இது மட்டும் தான் அவளுக்கு தெரியுது, யாரோ டச் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் 2 டைம் வந்துட்டு ஒரு மாதிரி நகர்ந்து நகர்ந்து படுத்திருந்திருக்கா. 3வது டைம் வந்து கண்ணே முழிக்க முடியாதுல, ரொம்ப ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது. ஸோ அப்படி இருக்கப்போ கண்ணு முழிச்சு பார்த்தா அவங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க.
ரொம்ப பயந்து ஸ்க்ரீம் பண்ணி எழுந்திருச்சு ஒரு ஓரத்துல உட்கார்ந்தாச்சு. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அந்த ரூம்ல இருக்க யாராவது ஒருத்தர் வந்துட்டு அதுக்கு சொல்யூஷன் கொடுத்துருக்கணும் இல்லையா? அங்க இருந்தது ஒரு 4 பேர் மொத்தம். அவ அந்த ஒன் ஆஃப் the relative, அதுக்கப்புறம் அவளோட அம்மா, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பர்சன். ஸோ அங்க இருந்த யாராவது ஒருத்தர் சொல்யூஷன் கொடுப்பாங்க அப்படின்னு கத்தி பயந்து அந்த பொண்ணு எழுந்திருச்சு உட்கார்றா. எழுந்திருச்சு உட்கார்ந்ததுக்கு அப்புறமும் அங்க அந்த ரூம்ல இருந்த இன்னொரு பர்சன் வந்துட்டு, I don't want to mention, அது அவங்க அம்மாவா இல்லை இன்னொரு பர்சனான்னு சொல்ல விரும்பல, ஒருத்தவங்க கண் முழிச்சு பார்த்துருக்காங்க. கண்ணு முழிச்சு பார்த்துட்டு எதுவுமே பேசல. என்ன நடக்குதுன்றத அந்த பொண்ணோட இருந்த மூஞ்சில இருந்த பயத்தையும் அதுக்கு ஆப்போசிட்ல அப்படி தப்பா பிஹேவ் பண்ண அந்த பர்சனையும் பார்த்து அந்த பர்சனுக்கு தெரியுது, இன்னொரு தேர்ட் பர்சனுக்கு தெரியுது இங்க ஏதோ தப்பா நடக்குதுன்னு. இருந்தாலும் என்ன நடந்துச்சுன்னு ஒரு குரலை ஒசத்தி கேட்காம அந்த பொண்ணை பார்த்து ஷ் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து கேட்ட அந்த ஒரு செகண்ட் எனக்கு எந்த அளவுக்கு கை நடுங்குச்சு கால் நடுங்குச்சுன்றது இன்னும் என்னால ஞாபகப்படுத்திக்க முடியுது. ஏன்னா இதோட லாஜிக்கே என்னால புரிஞ்சுக்க முடியல. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த பொண்ணு அந்த இடத்துல கத்திட்டா, ஒருவேளை கத்திட்டா இல்ல ஒருவேளை அந்த உண்மையை வந்து வெளியில சொல்லிட்டா குடும்பத்துக்கு கௌரவம் போயிடும். ஏன்னா அந்த ரிலேட்டிவ் அப்படின்றவங்க அந்த குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன், முக்கியமான ஒரு அங்கம். அந்த ஒரு பர்சன் இல்லாம இந்த குடும்பத்துக்கு நாளைக்கு மரியாதையே கிடைக்காது. ஏன் இந்த பொண்ணோட ஃபேமிலிக்கே நாளைக்கு அவளோட மரியாதை, குடும்பத்தோட மரியாதை எல்லாமே அந்த தப்பா நடந்துகிட்ட ஒரு பர்சன் மேலதான் இருக்கு அப்படின்றப்போ அவளால வாய் திறக்க முடியல. ரொம்ப ஹெசிடேட் பண்ணிருக்கா. ஹெசிடேட் பண்ணிட்டு கொஞ்சம் நகர்ந்து அந்த ரூமை விட்டு வெளிலயும் இப்ப போக முடியாது. ஏன் அடுத்த ராத்திரியில வெளில வந்து படுக்கிறேன்னு கேட்பாங்க. உள்ளேயும் படுக்க முடியல. என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன் பெத்த தாயே வந்துட்டு வாயை மூடிட்டு தூங்க அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவா? ஒண்ணுமே பண்ண முடியாதுல்ல. சோ இந்த ஒரு விஷயம் வந்துட்டு அவ ஆரம்பத்துல இருந்தே ஒரு சின்ன சின்ன உரசல்கள், செல்ஃபி எடுக்கிறன்ற பேர்ல ரொம்ப க்ளோஸா நிக்கிறது, அப்போல்லாம் தெரியல. ஏன்னா மெச்சூரிட்டி இல்ல, இது தப்பான ஒரு பேட் டச் அப்படின்ற ஒரு மெச்சூரிட்டி இல்ல. ஆனா அன்னைக்கு நைட்டு அந்த அந்த நான் சொல்றது ஒரு சின்ன சின்ன ஒரு ஹிண்ட் தான். அந்த பொண்ணுக்கு அந்த அந்த உரசல்கள் எந்தெந்த இடத்துல இருந்திருக்குது அப்படின்றத வந்துட்டு என்கிட்டயுமே டீட்டெயிலா சொல்ல அவ்வளோ ஒரு வலி. இது ஏன் நான் இந்த விஷயத்த மென்ஷன் பண்றேன் அப்படின்னா, இன்னைக்கு வர அந்த விஷயத்த வேற யார்ட்டையும் அவளால சொல்ல முடியல. குடும்பமே இப்படி வந்து ஒரு விஷயத்த சொல்லும் போது புறக்கணிச்சா அது பின்னாடி யார்கிட்ட போய் சொல்றது? சோ இந்த விஷயத்தினால அந்த பொண்ணு எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னா, சக நண்பன் இல்ல ஒரு பொண்ணாவே இருக்கட்டுமே, கை கொடுத்தா கூட கை இப்படி விளக்கிக்கிறது. சோ அந்த ஒரு ட்ராமா எத்தனை வருஷம் இருந்துச்சுன்னா ஒரு 4-5 வருஷம் அவளுக்கு அந்த ட்ராமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அதுல இருந்து வெளில வர எடுக்காத போகாத சைக்காட்ரிஸ்ட் கிடையாது, எடுக்காத டிப்ரெஷன் பில்ஸ் கிடையாது. இந்த மாதிரி பல விஷயங்கள். பாக்குற யாரையுமே நம்ப முடியறது இல்ல. தொட்டாவே கத்துறது. பப்ளிக் பிளேஸா இருந்தா கூட ஈவன் நான் ஒரு தடவை சும்மா டச் பண்ணப்போ கூட கத்தியாச்சு. ஏன் கத்தணும்? முடியல, அந்த ட்ராமால இருந்து வெளில வர முடியல. ஏன்னா அந்த ஒரு டச் வந்து அவ்வளோ பெரிய ஹாண்டட் டச்சா அவளுக்கு மாறி இருக்குது.
அது வந்துட்டு எக்ஸ்பிளைனே பண்ண முடியாத ஒரு விஷயமா இருந்திருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, சரியான தூக்கம் இல்லை. ஒவ்வொரு நாளும் கண்ணை மூடினா யாரோ நம்மளை தொடுறாங்க, அந்த ஒரு அன்கம்ஃபர்ட்லேயே தூங்குறது. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல வந்துட்டு நிம்மதியா ஒரு எங்கேயாவது லாங் டிராவல் போனா நிம்மதியா கண்ணை மூடி தூங்க முடியறது இல்ல. எங்கேயாவது கண் அசந்தாவே யாராவது தொட்டுருவாங்க, யாராவது தொட்டுருவாங்க, யாராவது தொட்டுருவாங்க. இந்த ஒரு விஷயம் வந்துட்டு நடக்காம இருந்திருக்கணும்னா கண்டிப்பா அந்த பொண்ணுக்கு அன்னைக்கு அப்படி ஆச்சு இல்லையா? ஸோ அங்க இருந்த அவங்க அம்மாவாகட்டும் இல்ல அந்த இன்னொரு பர்சன் ஆகட்டும், ஒரு தடவை குரலை ஒசத்தி ஏன் இப்படி பண்ணீங்கன்ட்டு அந்த விக்டிமை வந்துட்டு ஒரு ப்ராப்பரா அன்னைக்கு ஒரு இன்வெஸ்டிகேஷன் மாதிரி நடந்த அந்த பொண்ணுக்கு வந்துட்டு நாங்க இருக்கோம், யாருன்னா என்ன, தப்புனா தப்புன்னு பேசியிருந்தா இவ்வளோ பெரிய ட்ராமாக்கு அந்த பொண்ணு தள்ளப்பட்டிருக்க மாட்டா. ஈவன் இன்னைக்கு டேட் வர அந்த பொண்ணு மேரேஜ் பண்ணிக்கல, மேரேஜ் ஆகல, இனியும் ஆகுமா அப்படின்றது அது அவ கையில தான் இருக்கு. ஏன்னா அந்த ட்ராமா வந்து அவளை இன்னும் அப்படியே படுத்து எடுத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுல இருந்து வெளில வர்றது ரொம்ப கஷ்டம். ஸ்டில் இதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த மாதிரி விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் அவளுக்கு ஞாபகம் வருது, ஓகே இதுக்கு முன்னாடி நமக்கு நடந்ததும் ஒரு பேட் டச் அப்படின்றது. ரீகால் பண்ணி பார்த்தா when she was doing her 6th standard, அப்போ வந்துட்டு எதிர்த்த வீட்டு அங்கிள் கிட்ட அவங்க மம்மி விட்டுட்டு போயிருக்காங்க, ஓகே சேஃபா இரு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா அக்கம் பக்கத்துல சொல்லுவோம் இல்லையா, பாத்துக்கோங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி விட்டுட்டு போயிருக்காங்க. ஸோ அப்போ அவளுக்கு ஞாபகம் இல்லை. இந்த மாதிரி நடந்ததுக்கு அப்புறம் ஒன்னொன்னா ரீகால் பண்ணி பாக்குறச்ச இந்த விஷயம் வந்து ஞாபகம் வருது. அந்த அங்கிள் வந்து எப்பயுமே தூக்கி மடி மேல வச்சுப்பாராம். When she sometimes வந்துட்டு அவர் மடி மேல வச்சுட்டு கொஞ்சம் கண்ணத்தை தட்டும் போது முதுக தட்டும் போது வந்துட்டு அவளுக்கு தெரியல. But one day it was so painful. அப்ப டக்குன்னு இறங்கி அவங்க வீட்டுக்கு ஓடி இருக்கா. அன்னைக்கும் அவங்க வீட்டுல வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்கா. அப்ப வந்துட்டு இனிமேல் நீ அங்க போகாத, அதுதான் வந்து ஃபைனல் கன்க்ளூஷனா இருந்திருக்குது. அங்க போயிட்டு அந்த அங்கிள் கிட்டயோ அப்படி நடந்துகிட்ட ஒரு பர்சன் கிட்டயோ ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சண்டை போடுறதுக்கு இல்லை. அந்த குழந்தைக்கு அது என்னன்னு தெரியாது. ஆனா சொல்ற அந்த பெரியவங்களுக்கு தெரியும்ல என்ன நடந்திருக்கும் அப்படின்ட்டு. எதிரில் போய் நின்று கேட்க முடியல. ஸோ அன்னைக்கு கன்க்ளூஷன் என்ன வந்திருக்குன்னா, இனிமே அங்க போகாது. ஓ அங்க போகலன்னா அப்ப இனிமே இது நடக்காதா? நடந்திருக்குதே, இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு 11வது படிக்கிற பொண்ணுக்கு மறுபடியும் 6வது நடந்த விஷயம் 11வதுல நடந்திருக்குது. இன்னும் கொடூரமா ஒரு விஷயம் நடந்திருக்குது. அதுல என்ன பெரிய ஹைலைட்னா வீட்டுல இருக்கவங்களே வாய் மூடிட்டு உட்காரு தூங்கு அப்படின்னு இருக்காங்க. So this is the society we are living in. இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு பெண்களை மன ரீதியில மென்டலா ரொம்பவே உடம்பளவுல அவங்க எவ்வளோ அப்யூஸ் ஆறாங்களோ, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்ததுக்கு அப்புறம் மனசளவுல அதை விட 100 டைம்ஸ் அப்யூஸ் ஆறாங்க. ஸோ வார்த்தைகள், செயல்கள் எல்லாமே இந்த மாதிரி விஷயம் வந்துட்டு ஒரு பொண்ணு சொன்னா அவளுக்கு கரெக்டா கிடைக்கணும். That's it.
First நான் வந்து சென்னைக்கு ஒரு வேலைக்காக நான் தேடி வரேன். அந்த டைம்ல வந்து எனக்கு சென்னை பத்தி எதுவுமே தெரியாது. ஸோ நமக்கு நம்ம லைஃப் பார்த்துக்க நமக்கு ஒரு ஜாப் வேணும் அப்படின்னு தான் நான் சென்னைக்கு வந்தேன். எனக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு சின்ன கம்பெனியில் ஜாப் கிடச்சிது. ஆக்சுவலாக அந்த அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்து அவ்வளோ க்ரௌடு இருக்கும். நிறைய மென்ஸ், வுமன்ஸ், கிட்ஸ் நெறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த பஸ்ல தான் நானுமே வந்து போயிட்டு வந்துட்டு இருந்தேன். ஸோ வந்து அவ்ளோ க்ரௌடுல வந்து நம்மள வந்து யார் உரசுறாங்க, இல்ல வந்து எதுனா நோக்கத்தோட உரசுறாங்களா? இல்ல வந்து தெரியாம அந்த க்ரௌடுல படுதா? அது கூட நம்மளுக்கு வந்து தெரியல. எனக்கு தெரியல ஆக்சுவலி. ஸோ வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு என் பின்னாடி வந்து உரசுறாங்க. ஸோ வந்து எனக்கு சரி ஓகே க்ரௌடுல வந்து நம்ம மேல கைப்படுது. ஸோ அது நம்ம எதுவும் கொஸ்டின் பண்ண முடியாதுன்னு நான் விட்டுட்டேன். திரும்பவும் உரசுறாங்க. அப்பதான் எனக்கு ஒரு 2, 3 டைம்ஸ்க்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது. ஓ! நம்மள வந்து வேணும்னு இன்டென்ட்டா வந்து உரசுறாங்க அப்படி சொல்லிட்டு. அப்போ நான் அவங்கள திரும்பி பார்த்து மொறச்சேன். அவங்க பார்த்ததுமே அடுத்த ஸ்டாப்ல வந்து இறங்கி போயிட்டாங்க. ஸோ இது மாரி வந்து நெறைய பேருக்கு வந்து பஸ்ஸு நெறைய க்ரௌட் இருக்க ஏரியாஸ்ல வந்து நெறைய வுமன்ஸ்க்கு வந்து நடக்குது. இது வந்து நான் யார்கிட்டயும் ஷேர் பண்ணதும் கிடையாது. ஸோ இது வந்து ஒரு காமனான விஷயமா ஆயிடுச்சு. அண்ட் வந்து வுமன்ஸ்க்கு வந்து ஃப்ரீடம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ஃப்ரீடம் வந்து கிடையாது. ஏன்னா வந்து 80s டைம்ல பார்த்தோம்னா, விமன்னா வந்து கிச்சன்ல இருக்கணும் அப்படிதான் இருந்தது. பட் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் 90s டைம்ல வந்து வெளிய வந்தாங்க. நெறைய ஜாப்க்கு வந்தாங்க. எல்லாம் நடந்துச்சு. அடுத்து இப்போ 20ஸ்ல வந்து இன்னும் மென்னுக்கு ஈக்குவலா அத தாண்டியும் வந்திருக்காங்க. பட் இப்ப வந்து திரும்பவும் வந்து இப்போ ரீசென்ட்டா வந்து புதுச்சேரியில வந்து ஒரு கிட்ஸுக்கு வந்து 9 வயசு தான் ஆகுது. அந்த பொண்ணுக்கு வந்து ரேப் நடக்குது. அதுக்கு என்ன நடந்திருக்கும்னே அதுக்கு தெரியாது. ஸோ இப்ப எல்லாம் என்ன நெனப்பாங்க? குழந்தைங்கள வந்து வெளிய விட வேண்டாம். உள்ள வச்சுப்பாங்க. 80ஸ்ல எப்படி இருந்தாங்களோ, அது மாரி இப்ப வந்து சின்ன குழந்தைய கூட உள்ள வச்சுக்க ஆரம்பிச்சுடுவாங்க. திரும்ப இப்ப women வந்து வெளிய வர முடியாது. ஸோ வந்து வுமன்ஸ்க்கு வந்து கண்டிப்பா ஃப்ரீடம் கிடையாது என்ன பொறுத்த வரைக்கும். வுமன்ஸ்க்கு வந்து சொசைட்டில வந்து நெறைய இஷ்யூஸ் இருக்கு. லைக் வந்து ரேப், டவுரி, அதுக்கப்புறம் பாலிடிக்ஸ், நெறைய ஜெண்டர்ல வந்து இன்இக்வாலிட்டி இது மாரி நெறையவே இருக்கு. ஸோ வந்து வுமன்ஸ்க்கு இன்னும் ஃப்ரீடம் எதுவும் இல்ல.
இன்னைக்கு ஏன் இதை பத்தி எல்லாருமே பேசணும்? ஏன்னா இன்னைக்கு women's day. ஆல்ரெடி ஒருத்தவங்க பேசும்போதே சொல்லியிருப்பாங்க women's day அதுவுமா நிறைய பேர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேருந்து இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியிலேருந்து நிறைய ஸ்டேட்டஸ் போடுறத பார்த்துருப்போம். அதுவும் குறிப்பாக நிறைய பேர் சிங்கப்பெண்ணே எழுந்து வா, அக்கினிச்சிறகே எழுந்து வா அப்படின்லாம் போட்டிருப்பாங்க. மகளிர்களுக்கு தான் வந்து முதல் உரிமை கொடுக்கணும், பெண்களுக்கே முன்னுரிமை, நீங்கள் முன்னாடி போங்க டோலி, நான் பின்னாடி நடந்து வரேன் இப்படிலாம் நிறைய ஸ்டேட்டஸ் போட்டிருப்பாங்க. ஏன் இன்னைக்கு மட்டும் இப்படி பெண்களை செலிப்ரேட் பண்ணணும்? பெண்களுக்கு வந்து 50% இடஒதுக்கீடு அப்படிங்கிறதுமே இங்க கிடையாது. குறிப்பா சொல்லணும்னா சமீபத்துல கூட நாடாளுமன்றத்துல 33% தான் பெண்களுக்கான இடஒதுக்கீடு அப்படின்ற ஒரு அடிப்படையில தான் அந்த மசோதாவை நிறைவேற்றினாங்களே தவிர யாருமே 50%ன்னு கொடுக்கல. இந்த 33% அடையிறதுக்கே நமக்கு எத்தனை ஆண்டு காலம் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். குறிப்பா நிறைய பேரோட ஸ்டோரிஸ் நீங்க கேட்டிருப்பீங்க.
பெண்களுடைய மார்பகங்களும், அவங்களுடைய உடல் உறுப்புகளும் மட்டும் தான் எல்லாருக்குமே கண்ல தெரியுதே தவிர, அவங்களுடைய அ அ மன தைரியம், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமை, அவங்களுடைய தன்னம்பிக்கை, இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டே போலாம்ல. பெண்கள் கிட்ட இருக்கக்கூடிய அழகான விஷயங்கள். அதெல்லாமே தெரியாது. பெண்களுடைய அழகு வந்து வெறும் அவங்களுடைய மார்பகங்கள்ல மட்டும் தான் ஒளிஞ்சிருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க நெறைய பேரு. எனக்கே சொல்றதுக்கு நெறைய ஸ்டோரீஸ் இருக்கு. என் வாழ்க்கைய திரும்பி பார்த்தோம்னா, ஏன்டா இத்தன பேர் என்ன வந்து தப்பான நோக்கத்துல பார்த்திருக்கீங்களா? தொட்டிருக்கீங்களா? அப்படின்ட்டு எவ்ளோ இருக்கு. என் ஒவ்வொரு பெண்களுக்குமே அவ்ளோ கதைகள் இருக்கு. நெறைய பேர் இத சொல்ல முன்வர மாட்டாங்க. ஏன்னா, ஒரு வேள நான் இன்னைக்கு இத சொல்லிட்டு, என் வீட்ல என் அம்மாவோ, என் அப்பாவோ பார்த்துட்டா, குடும்ப மானத்த போயிட்டு இப்படி கேமரா முன்னாடி உட்கார்ந்து சொல்லி வாங்கிட்டியேடி அப்படின்னு கேட்டுருவாங்களோன்ற ஒரு பயம் தான். நாளைக்கு நான் இத சொல்லிட்டேன்னா, என்னை எவனும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டானோ அப்படின்ற ஒரு பயம் தான். என் பாய் ஃப்ரெண்ட் என்ன என்ன சொல்லிடுவான்? எனக்கு வரப்போற மாமியார் இத பார்த்துட்டு என்னடி இப்படிலாம் பேசியிருக்கியோன்னு சொல்லிடுவாங்களோன்ற ஏதோ ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சொல்லுவாங்க, "என்ன இதெல்லாம் போயிட்டு கேமரா முன்னாடி பேசிட்டு இருக்க? இதெல்லாம் பேசக்கூடாது, தப்பு" அப்படின்ட்டு. ஸோ ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு தடைகள் நமக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. ஏன்னா நமக்கு நடக்கிற விஷயங்கள நம்ம வெளிய பேசக்கூடாது அப்படின்ட்டு. குறிப்பா சொல்லணும்னா நெறைய பேரு பிசிக்கல் அபியூஸ் பத்தி தான் இங்க பேசணும். நான் உட்பட. அபியூஸ் அப்படிங்கிறது ஒருத்தர் நம்மள தவறா தொடுதலால மட்டும் தான் இருக்கு அப்படின்னு கிடையாது. ஒருத்தர் நம்மள ரொம்ப நேரம் உத்து பார்க்குறாங்க, அது நமக்கு அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் ஆகுது அப்படின்னா அதுவும் அபியூஸ் தான். ஒருத்தர் நம்மள பார்த்துக்கிட்டே அவங்களுடைய உடல் உறுப்புகளை தவறான அவங்களுடைய பிரைவேட் பார்ட்ஸை தொடுறாங்க அப்படின்னா அதுவுமே அபியூஸ் தான். நிறைய பேர் நம்ம நிறைய வீடியோஸ் கூட பார்த்துருப்போம். இப்போ சமீப காலமா பெண்கள் வந்து அவங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த கெஸ்டர் அபியூஸ் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா ட்ரெயின்லலாம் போகும்போது ஆண்கள் ஒரு மாதிரி அவங்களுடைய பார்வையாலே நம்மளுடைய உடலை சாப்பிடுற மாதிரியான ஒரு விஷயங்களை வீடியோ எடுத்து போல்டா நிறைய பெண்கள் போடுறாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்க கை மாஸ்டர்பேட் பண்ணிட்டே இருக்கும். இதை எப்படி விவரிக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு கூட அவங்களுக்கு தெரியாது. இப்ப நிறைய பெண்கள் அதை போல்டா வீடியோ எடுத்து அவங்கள அந்த மாதிரியான ஆட்களை எக்ஸ்போஸ் பண்றாங்க. அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அதெல்லாம் எப்ப ஸ்டாப் ஆகும் அப்படிங்கிறது தெரியாதுல்ல. இதுக்கு எல்லாத்துக்குமே 12 மணிக்கு நீ ஏன் வெளியே போற, அப்ப நைட்ல வந்து இருட்டுனதுக்கு அப்புறம் நீ வெளியே போகக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. டைரக்டர் ராம் அழகான ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. பெண்கள் அப்படின்னாலே நிறைய தடைகள் இருந்துகிட்டே தான் இருக்கு. முன்னாடிலாம் கணவன் இறந்துட்டா பெண்களுக்கு வந்து படிக்கக்கூடாது, வீட்டு வேலையை தான் செய்யணும். 13 வயசுலயே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அதான் வயசுக்கு வந்த உடனேயே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. கல்யாணம் முடிஞ்ச உடனே கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்ட்டு புருஷன் கூட மட்டும்தான் இருக்கணும். புருஷன் செத்துட்டா புருஷனோட உடன்கட்டை ஏறணும். அது ஒரு காலப்போக்குல உடன்கட்டையெல்லாம் நீ ஏற வேண்டாம், நீ வெள்ளை சாரி கட்டுக்கோ, மொட்டை அடிச்சுக்கோ அப்படின்னாங்க. அப்புறம் நீ மொட்டையெல்லாம் அடிக்க வேண்டாம், வெள்ளை சாரி உடுத்திக்கோமா அப்படின்னாங்க. அப்புறம் நீ வெள்ளை சாரி கூட வேண்டாம், கலர் சாரி நீ கட்டிக்கலாம், ஆனா கையில வளையல் போடக்கூடாது, கண்ணாடி வளையல் போடக்கூடாது, குங்கும பொட்டு வைக்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது அப்படின்னாங்க. தாலி போடக்கூடாது. அதுக்கப்புறம் நீ இதெல்லாம் கூட பண்ணிக்கலாம், ஆனா நீ இன்னொரு திருமணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் மாறி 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 இன்னைக்கு வரைக்குமே உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கணவன்களை இழந்த பெண்கள் இல்ல குழந்தை இல்லாத பெண்கள் சுபகாரியங்களுக்கு முன்னாடி வந்து நிக்க மாட்டாங்க, நிக்க கூடாது, நின்னா அபசகனம்னு சொல்லுவாங்க. இப்படி அப்யூஸ்னு மட்டும் கிடையாது, பல விஷயங்கள்ல பெண்களை ஏதோ ஒரு வகையில முடக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னைக்கு நான் இங்க இந்த இடத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கேன், நாளைக்கு ஏதோ ஒரு கம்பெனிக்கு நான் சிஇஓ ஆகுறேன், இல்ல சேர்மன் ஆகுறேன், நானே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நான் நடத்திக்கிட்டு இருக்கேன்னா எனக்கு கீழே ஒருத்தன் வருவான், என்னை ஏதாவது சொல்லுவான், என்னை டாமினேட் பண்ணுவான். அந்த கம்பெனியோட சிஇஓவா அந்த கம்பெனியுடைய சேர்மனா நான் இருந்தாலுமே கூட அவன் என்னை எந்த இடத்துல பார்க்குறான், என்னை எந்த அணுகுமுறையோட அணுகுறான் அப்படிங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். குறிப்பா பெண்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த தினத்தை, இந்த மார்ச் 8ஆம் தேதி சர்வதேச பெண்கள் தினத்தை கொண்டாடக்கூடாதுன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பா கொண்டாடப்படணும், பெண்கள் கொண்டாடக்கூடியவர்களே. ஏன் அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலமா என்னை நீங்க ஒடுக்கப்பட்டுட்டே இருக்கீங்க, என்னை நசுக்கிட்டே இருக்கீங்க, என்னை நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து நான் என்னை முன்னேற விடாம தடுக்கிறீங்க அப்படின்னும் போது இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு உட்கார்ந்து பேசுறேன் அப்படின்னா இதுக்கு எத்தனையோ பெண்களுடைய போராட்டங்களும் அவங்களுடைய உரிமை குரலும் தான் இன்னைக்கு என்னை உட்கார வச்சு பேச வச்சிருக்கு. ஸோ அந்த போராட்டத்தினுடைய பலனாதான் பெண்களும் கொண்டாடப்படணும், பெண்களுக்கான சம உரிமை, பெண்களுக்கான எல்லாமும் கொடுக்கப்படணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல மார்ச் 8ஆம் தேதி சர்வதேச பெண்கள் தினமா அறிவிச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த கொண்டாட்டமானது இந்த ஒரு நாள் கொண்டாடுறோம், ஆனா மற்ற நாட்கள்ல பெண்களை ரொம்ப ஏளனமா பார்த்து சிரிக்காம, அவங்கள தாழ்த்தி பேசாம, மா ஏம்மா இது இப்படி செஞ்ச, நல்லாவே இல்லைம்மா, உப்பே இல்லைம்மா, உரைக்கவே இல்லைம்மான்னு கூட சொல்லாம, நல்லா இல்லைனாலும் அட்லீஸ்ட் சாப்பிட்டுட்டு, நல்லா இல்லாததெல்லாம் செஞ்சு போட மாட்டாங்கல்ல நம்ம அம்மா, நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதனை பார்த்து பார்த்து செய்வாங்க. அட்லீஸ்ட் நல்லா இருக்குன்னு ஒரு சின்ன சிரிப்பு மட்டும் போதுமே. அடுப்பாங்கரையிலே நிற்கிற அம்மாக்கு அதை விட வேற என்ன வேணும்? ஸோ இவ்வளோதான். பெண்கள் எந்த வேலை செஞ்சாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க விரும்பினாலும் இருக்கட்டும், அவங்களுடைய விருப்பம். சிஇஓவாக இருக்க விரும்புறாங்களா இருக்கட்டும், அவங்களோட விருப்பம். குழந்தை வேண்டான்றாங்களா அவங்களுடைய விருப்பம். குழந்தை வேணுன்றாங்களா அவங்களுடைய விருப்பம். ஸோ அவங்களுடைய உணர்வுகளையும் அவங்களுடைய விருப்பங்களையும் அவங்களுடைய உரிமைகளையும் கொஞ்சம் மதிங்க, அவங்களுக்கான ஸ்பேஸை கொடுங்க. இங்கே யாரும் ஆண்களுக்கு மேலே பெண்கள், ஆண்களை விட பெண்களுக்கு தான் முன்னுரிமைன்னு கேட்கல, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமான உரிமை தான் கேட்குறோம். மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.